Thoothukudi மாவட்டம் செம்மறிக்குளத்தில் விவசாய நிலங்களுக்குள் தாமிரபரணி ஆற்று நீர் புகுந்ததால் படகில் சென்று வாழைத்தாறுகளை விவசாயிகள் அறுவடை செய்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், அங்கு தற்போதுள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக தீவிரமிருந்து வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் திருச்செந்தூர் சுற்று வட்டார விவசாய பகுதிகளில் பெரும் பேரிழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் கொட்டி தீர்த்து வரக்கூடிய இந்த கனமழையின் விளைவாக தாமிரபரணி ஆற்றிலும் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றின் இறுதி தடுப்பணையாக விளங்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து பாதுகாப்பு கருதி லட்சக்கணக்கான கன அடிநீர் வீணாக கடலுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அதே சமயம் விவசாய பாசனத்திற்காக ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டிலிருந்து தென்கால் பாசனத்தின் கீழ் வரும் குளங்களுக்கு தண்ணீரானது திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இப்படி திறந்துவிடப்பட்ட இந்த பாசன நீர் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய செம்மறிக்குளம் கஸ்பா பகுதிக்கு வந்தடைந்தது. குளத்திற்கு வந்த நீரின் அளவு வழக்கத்தை விட அதிகமாக இருந்ததால் அந்த நீர் உடைப்பெடுத்து நிரம்பி அருகில் இருந்த விவசாய தோட்டங்களுக்குள் புகுந்து வெள்ளமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் பயிரிடப்பட்டிருந்த சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வாழை மரங்கள் மற்றும் பப்பாளி மரங்கள் வெள்ள நீரில் முழுவதுமாக மூழ்கியிருக்கிறது. குறிப்பாக அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் இந்த வாழை பயிர்கள் அனைத்துமே தற்போது நீருக்கடியில் சென்றதால் விவசாயிகள் பெரும் அதிர்ச்சிக்கும் கவலைக்கும் உள்ளாகியிருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் முதலீடு செய்து விளைச்சலுக்காக காத்திருந்த நிலையில் ஒட்டுமொத்த பயிர்களும் நீரில் மூழ்கியதைக் கண்டு அவர்கள் செய்வதறியாமல் திகைத்து வருகிறார்கள். பயிர்களை முழுவதுமாக இழந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் உடனடியாக அப்பகுதியில் உள்ள மீனவர்களின் உதவியை நாடியிருக்கிறார்கள். மீனவர்களின் ஒத்துழைப்புடன் படகுகளை பயன்படுத்தி ஆபத்தான வெள்ள நீரின் நடுவே சென்று இந்த அறுவடை பணியானது தொடங்கியிருக்கிறது. தோட்டங்களை சென்றடைய சாலையில் சுமார் முன்னூறு மீட்டர் தூரம் வரை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கு நீரின் காரணமாக படகில் மிகவும் சாகசமான முறையில் பயணித்து நீரில் மூழ்கிய வாழைகளை ஒவ்வொன்றாக அறுவடை செய்து வருகிறார்கள். அறுவடை செய்த வாழைத்தார்களை நீரில் தத்தளிக்கும் படகுகளில் ஏற்றி வெள்ள நீரின் நடுவே கயிறுகளை பிரித்து இழுத்து வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. இயற்கையின் சீற்றத்தால் ஏற்பட்ட இந்த பெரும் இழப்பிலிருந்து மீண்டு வர நடத்தி நியாயம்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.